ஆனால் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ஸ்க்ரீனில் நாட்டு குதிரை வண்டி ஜாமான் இது அப்படியே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், சைக்கிள்லேயே ஒரு சைக்கிள் தட்டா ரெடி பண்ணியிருக்காங்க. இவங்க திறமைக்கு ஒரு பாராட்டு. பெண் குதிரை உயரம் நாற்பத்தஞ்சிலேருந்து நாற்பத்தாறு சொன்னார். ஒன்பது சுழி சுத்தம், கடியில் உதையில்லை, ஜாமானமும் புது ஜாமானம், வண்டியில் தெளிவாக போகக்கூடிய குதிரைன்னு அண்ணன் சொன்ன நம்பிக்கையில் தான் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டியில் இருக்குது. அதாவது கோவில்பட்டிக்கு அருகில் இருக்குது. இதனுடைய விலை அவர் சொல்கிறது நாற்பதாயிரம் ரூபா சொல்கிறாரு. என்ன பாய் நீங்களே இந்த விலை சொல்லலாமான்னு கேட்டுறாதீங்க. குதிரைக்கு உரிமையாளர் சொல்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். அவர் சொன்னால் சொன்ன விலைக்கு கொடுக்குறதில்ல. நம்ம போய் முன்ன பின்ன பாரு, வண்டி நல்லா இருக்குது, முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். வேணுங்கிறவங்க நான் ஸ்க்ரீனில் குதிரைக்கு உரிமையாளர் நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் நேரில் போய் ஓட்டி பாருங்கள், குதிரையை பாருங்கள், வண்டி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சி போனால் உங்களுக்கு என்ன விலை பிடிக்குமோ அதை கேளுங்க. நான் எப்போவுமே அதுதான் சொல்லுவேன். சொல்கிறவங்களுடைய உரிமை அவங்களது. அதை நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி நாம் கேட்குறது நம்ம உரிமை. நல்ல குணம் உள்ள குதிரை, ஜாமான் புதுசாக இருக்குது. போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்ச முன்ன பின்ன அனுசரித்து கண்டிப்பாக தருவார். இது ஒரு அர்ஜென்ட் சேல். அவர் வெளியூர் போகணுமா, பார்த்துக்க முடியாததுனால குதிரையை விற்கிறாரு. ரொம்ப பாசமாக இதை குதிரையை வச்சுருந்தவர். மீண்டும் சொல்கிறேன், குதிரை அர்ஜென்ட் சேலு. வேணுங்கிறவங்க போய் நேர்லேயே பாருங்கள். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.